நமது பாஜி டெக்ஸ் அண்ட் டெய்லர்ஸ் நிறுவனத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை மாணவ மாணவிகளுக்கான இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்ற ஒரு ஈவெண்ட்டை நடத்தி வந்தோம். ரெண்டாயிரத்தி இருபதில் கோவிட் கொரோனா பரவல் காரணமாக அந்த ஈவெண்ட்டை தொடர்ச்சியாக நடத்த முடியவில்லை. அனைவரின் விருப்பப்படியும் இந்த வருடம் அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி அன்று நம்ம ஊரு டாப்பர்ஸ் என்ற பெயரில் மீண்டும் நடத்த திட்டமிட்டுள்ளோம். இந்நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொடுக்க நமது மரியாதைக்குரிய உயர்திரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இதை துவக்கி வைக்க இருக்கின்றார்கள். இந்நிகழ்வில் சென்ற ஆண்டில் நமது சிவகங்கை மாவட்டத்தை தமிழ்நாட்டிலேயே பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பெறச் செய்த நமது உயர்திரு முதன்மை கல்வி அலுவலர் பாலுமுத்து சார் அவர்களை பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்வும், நமது சிவகங்கை கல்வி மாவட்டத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற பள்ளிகளுக்கு நினைவு பரிசு வழங்கியும், அந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களை பாராட்டியும், அதேபோன்று பலவித போட்டிகளை நடத்தி அறிவுத்திறன் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி அதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு நடத்தும் நிகழ்வும், பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயின்று நானூறு மதிப்பெண்க்கு மேற் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும், தனியார் பள்ளியில் பயின்று நானூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் அவர்களை பாராட்டி ஒரு சான்றிதழ் வழங்கி சிறிய பரிசு வழங்க திட்டமிட்டுள்ளோம். இந்நிகழ்விற்கு அனைத்து அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களும் தனியார் பள்ளி தாளாளர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தந்து மாணவ மாணவிகளும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.